Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி அருமையான ஜம்முன்னு ஒரு rasam வைக்க போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி rasam இன்றைக்கி நம்ம செய்ய போகிற மாதிரி நீங்கள் rasam செஞ்சிங்கன்னா குழம்பு கூட தேவைப்படாது. வெறும் ரசத்தை ஊற்றியே நம்ம சாப்பிட்டுக்கலாம். அதாவது அப்பளம் இந்த மாதிரி காய் எதுனா பொரிச்சு, இல்லைனா வெறும் முட்டையை பொரிச்சு கூட அந்த rasam வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரியான ஒரு சூப்பரான ஒரு thakkali rasam தான் இன்றைக்கி நம்ம கிச்சனில் பண்ண போகிறோம். வாங்க அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். மறக்காமல் நான் இன்றைக்கி செஞ்சுருக்கிற போல் ஒரு rasam கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். வீட்டில் எல்லாருமே உங்களையே பாராட்டுவாங்க. வாங்க rasam எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் ஒரு நாலு தக்காளி போட்டுக்கிறேன். அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள், தண்ணி ஊற்றிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு மூடி போட்டுடலாம். மூணு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு பாத்திரம் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு ஸ்பூன் மிளகு, சீரகம் ஒரு ஸ்பூன், இது மாதிரி கொஞ்சமாக வெந்தயமும் சேர்த்துக்கலாம். நல்லா பொன்னிறமானதும் கொஞ்சம் இதில் கருவேப்பிலை, ஒரு ஆறு போல் வரமிளகா, அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆற வச்சுட்டு பவுட்ரு பண்ணிடலாம். ரசத்துக்கு வறுத்தது நல்லா ஆறிடுச்சு, அரைச்சிடலாம். ரச பவுடர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ தாளித்து விட்டுறலாம். தக்காளி பாருங்கள் நல்லா வெந்துருச்சு பாருங்கள், எடுத்துடலாம். பார்த்து சூடு பார்த்துட்டு எடுக்கணும். இப்போ இந்த பருப்பையும் தக்காளியும் நல்லா மசிச்சு விட்டுருவோம். இந்த அளவுக்கு ரெண்டையும் நல்லா மசிச்சாச்சு. அடுத்து தாளிச்சிடலாம். rasam தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகு, ஒரு அஞ்சு பல் பூண்டு இடிச்சிருக்கேன், அதையும் சேர்த்துட்டு அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஏன் இதில் காரத்துக்கு மிளகா, பச்சை மிளகா அதெல்லாம் போடலைன்னா, நம்ம ரச பவுடரில் வந்து மிளகா வந்து கொஞ்சம் அதிகமாகவே போட்டிருக்கோம். அதில் இருக்க காரமே நம்ம ரசத்துக்கு போதும், அதனால தான் போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் ஒரு மிளகா ரெண்டு மிளகா கூட சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம பருப்பும் தக்காளியும் சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சம் புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சிருந்தேன், அதையும் சேர்த்தாச்சு. தேவையான உப்பு போட்டு தண்ணி எந்த அளவுக்கு வேணும் அப்படின்னு பார்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். லைட்டாக கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறமா நான் நம்ம rasam மிக்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம புளி தண்ணியெல்லாம் ஊற்றிருக்கனால நல்லா கொதிக்க விட்டுட்டு இதில் நம்ம ரசத்துக்கு அரைச்சிருக்கோம் இல்லையா பவுடர், அதில் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். மீதி இருக்கிற பவுடர் எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம். இன்னொரு டைம் நம்ம rasam வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து கொஞ்சம் மல்லித்தழையை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் ரச பவுட்ரு போட்டு ரொம்ப நேரம்லாம் கொதிக்க விட தேவையில்லை. அந்த சூட்லேயே லைட்டாக கொதிக்க விட்டு அப்படியே ஆஃப் பண்ணி மல்லித்தழையை போட்டு இறக்குறது தான். அருமையான ஒரு thakkali rasam ரெடி ஆயிடுச்சு. நம்ம thakkali rasam தானே அப்படின்னு சொல்லிட்டு பருப்பு போடாமல் செய்யறதை விட இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு பருப்பு அந்த தக்காளி கூட வேக வச்சு செஞ்சிங்கன்னா டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் வேறு எதுவுமே இதை ஊற்றி சாப்பிட வேணாம். வெறும் சோறு போட்டு அதுக்கு மேலே ரசத்தை ஊற்றி அப்படியே கரைச்சி குடிச்சிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும்.